ஆனி திருமஞ்சனம் என்றால் என்ன? நடராஜ பெருமானிற்கு ஆண்டிற்கு எத்தனை முறை அபிஷேகம் செய்யப்படுகிறது? சிதம்பரம் பொன்னம்பல பொற்கூரைக்கும் நமக்கும் என்ன தொடர்பு? சிதம்பரம் கோவிலின் வாயில்களுக்கும் நமது உடலுக்கும் என்ன ஒற்றுமை? தேவலோகத்தில் ஒரு நாள் என்பது எதை குறிக்கும்? சிவபெருமானிற்கும் ஏன் அபிஷேகம் செய்யப்படுகிறது? பதஞ்சலி முனிவருக்கும் விஷ்ணு பகவானிற்கும் என்ன தொடர்பு? வாருங்கள், தெரிந்து கொள்வோம் வாருங்கள்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
அன்பு உள்ளங்களே, வணக்கம். வாழ்க வளமுடன். எனது காணொளிகளின் நிறை குறைகளை கருத்து பெட்டியில் பதிவு செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் என்னால் பதிவு செய்யப்படும் காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்தடைய எனது MKV யாதும் ஊரே யாவரும் கேளீர் அலைவரிசையோடு இணைந்திருங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். ஆனி உத்திரம் அல்லது ஆனி திருமஞ்சனம் என்பது ஆனி மாதத்தில் வரும் உத்திரம் நட்சத்திரத்தில் சிவபெருமானிற்கு நடத்தப்படும் அபிஷேக விழாவினை குறிப்பதாகும். ஜோதிட வானியல் குறிப்பின்படி சூரிய பகவான் புதன் பகவானிற்குரிய மிதுன ராசியிலும் சந்திர பகவான் கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கும் காலமாகும். புத பகவான் கல்விக்குரியவராவார். எனவே ஆனி திருமஞ்சனம் தரிசனம் செய்தால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். கலைகளில் சிறந்து விளங்க ஆனி உத்திர தரிசனம் வழிவகுக்கும். எங்கும் நீக்கமர நிறைந்த பரும் பொருளான கைலாசநாதனான சிவபெருமானிற்குரிய நடராஜ பெருமான் திரு உருவத்திற்கு ஆண்டிற்கு ஆறு நாட்கள் மட்டுமே அபிஷேகம் நடத்தப்பட்டு தரிசனம் கிடைக்கும். இந்த ஆறு அபிஷேக தரிசனத்தில் ஆனி உத்திரத்தில் நடைபெறும் திருமஞ்சனமும் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தில் நடைபெறும் திருமஞ்சனமும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இவ்விரு தினங்களில் மட்டுமே அபிஷேகம் அதிகாலையில் நடைபெறும். சித்திரையில் திருவோண நட்சத்திரத்திலும் ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி மற்றும் மாசி சதுர்த்தசி நாட்களில் நடராஜ பெருமானிற்கு மாலை நேரத்தில் சிறப்பாக அபிஷேகம் நடத்தப்படும். சிவபெருமானின் வடிவங்களில் மிகவும் அற்புதமான வடிவம் நடராஜர் வடிவமாகும். நடராஜ பெருமானின் வடிவத்தில் பஞ்ச பூதங்களும் அஷ்ட மூர்த்திகளும் அண்ட சராசரங்களும் அடங்கியுள்ளன.
சிவபெருமானின் உடல் வெப்பம் மிகுந்தது. கழுத்தில் நீலகண்டம் எனும் வெப்பம் மிகுந்த ஆல கால விஷம், இடது பின்கரத்தில் அக்னிச்சுடர், உடல் முழுதும் அனைத்திற்கும் முடிவு உண்டென்று உணர்த்தும் சுடுகாட்டு சாம்பல் பூசி உஷ்ணம் நிறைந்தவராக காணப்படுகிறார். எனவே அவரை குளிர்விக்க, அதன் மூலம் உலக உயிரினங்களை குளிர்விக்கவும் ஆண்டிற்கு ஆறு முறை நடராஜ பெருமானிற்கு அபிஷேகம் நடத்தப்படுகிறது. வைகாசி மாதத்தில் அக்னி நட்சத்திர காலம் நிவர்த்தி பெற்றாலும் சூரிய பகவானின் வெப்பம் மிகுந்து காணப்படுகிறது. இவ்வெப்ப வீச்சிலிருந்து நடராஜ பெருமானை குளிர்விக்கவும் அதன் மூலம் இயற்கையை குளிர்விக்கவும் ஆனி மாத உத்திர நட்சத்திரத்தில் அதிகாலையில் பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், நெய், சந்தனம், இளநீர், தேன் போன்ற முப்பத்தாறு வகையான குளிர்ச்சியூட்டும் பொருள்களை கொண்டு அபிஷேகம் செய்விக்கப்படுகிறது. நடராஜ பெருமானின் பஞ்ச சபைகளில் பஞ்சபூத ஆகாயத் தலமான சிதம்பரம் பொன்னம்பலம் என்றும் கனகசபை என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு ஆண்டிற்கு ஆறு முறை நடத்தப்படும் அபிஷேகங்களும் சிறப்பு மிகுந்தவையாகும். அவற்றில் மார்கழி திருவாதிரை தரிசனமும் ஆனி உத்திர தரிசனமும் மிகவும் சிறப்பு நிறைந்ததாகும். சிதம்பரம் கோவிலும் மனித உடலும். சிதம்பரம் நடராஜ பெருமானின் கோவிலில் கருவறையான நடராஜ பெருமானின் சன்னதி வாயிலுக்கு நேராக அமையாமல் சற்று தள்ளி அமைந்துள்ளது. இவ்வமைப்பானது மனித உடலில் இதயம் இடப்புறமாக அமைந்திருப்பதை சுட்டுவதாக தலபுராணம் கூறுகிறது. நடராஜ பெருமானின் கருவறைக்கு மேல் உள்ள கூரையானது இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு பொன் ஓடுகளால் வேயப்பட்டுள்ளது. இது மனிதன் ஒரு நாளைக்கு சுவாசிக்கும் சராசரி மூச்சின் எண்ணிக்கையை குறிக்கிறது. அந்த ஓடுகள் எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகளை கொண்டு பதியப்பட்டுள்ளன. இது மனித உடலில் உள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளை குறிக்கின்றது. கோயிலுக்கு உள்ள ஒன்பது வாயில்களும் உடலில் உள்ள ஒன்பது வாயில்களை, அதாவது துளைகளை குறிக்கிறது. மேலும் நடராஜ பெருமானின் திருநடனம் பேரண்ட இயக்க தத்துவத்தை உணர்த்துவதாக உள்ளது. நடராஜ பெருமானின் அபிஷேக சிறப்புகள். நடராஜ பெருமானிற்கு நடைபெறும் ஆறு திருமஞ்சனமும், அதாவது ஆறு மகா அபிஷேகங்களும் ஏன் சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்படுகிறது என அறிவோம். நமது பூலோகத்தில் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாளாகும்.
தேவர்களுக்கு வைகறை அதாவது அதிகாலை என்பது நமது மார்கழி மாதமாகும். காலை பொழுது என்பது மாசி மாதமாகும். உச்சிகாலம் என்பது நமது சித்திரை மாதமாகும். அந்தி அதாவது மாலை என்பது ஆனி மாதமாகும். இரவு என்பது ஆவணி மாதமாகும். அர்த்தஜாமம் என்பது புரட்டாசி மாதமாகும். இவ்வாறான இந்த ஆறு வேளைகளிலும் தேவர்கள் சிவபெருமானை அபிஷேகம் செய்து ஆராதனை செய்கிறார்கள், ஆராதனை செய்து வழிபடுகிறார்கள். எனவேதான் சித்திரையில் திருவோண திருமஞ்சனமும் ஆவணி புரட்டாசி மாசி ஆகிய மாதங்களில் வளர்பிறை சதுர்த்தசி திருமஞ்சனமும் ஆனி உத்திர திருமஞ்சனமும் மார்கழி திருவாதிரை தரிசனமும் சிறப்பு பெறுகிறது. தேவர்கள் சிவபெருமானை வழிபடும் வேளையில் நாமும் சிவபெருமானிற்கு வழிபாடு நடத்துவது சிறப்பு பெறுகிறது. மேலும் உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதமாக ஆனி மாதம் உள்ளது. இது தேவர்களின் மாலை பொழுதாகவும் உள்ளது. எனவேதான் ஆனி மாத உத்திர நட்சத்திரத்தில் நடராஜ பெருமானிற்கு நடைபெறும் திருமஞ்சனம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சிதம்பரம் ஆனி திருமஞ்சனம். ஆனி திருமஞ்சனம் அதாவது மகாபிஷேக விழாவினை சிதம்பரத்தில் தொடங்கி வைத்தவர் பதஞ்சலி மகா முனிவராவர் என அறியப்படுகிறது. ஒருமுறை மகாவிஷ்ணு பகவான் மெல்லியதாக மகிழ்வாக புன்னகைத்தார். அம் மகிழ்வான புன்னகையைக் கண்ட ஆதிசேஷன், தேவரீர், மகிழ்வான தங்கள் புன்னகைக்கான காரணத்தை நான் அறிந்து கொள்ளலாமா? கூறுங்களேன் என்றார். அதற்கு மகாவிஷ்ணு பகவான் ஆதிசேஷனை நோக்கி, ஈசன் ஆனந்த திருநடனம் புரிகிறார். கண்டோர் வியக்கும் இப்பிரபஞ்ச ரகசியத்தின் மறு வடிவமான அவ் ஆனந்த நடனத்தை கண்குளிரக் கண்டு மகிழ்ந்தேன். அதுவே எனது மகிழ்விற்கு காரணம் ஆதிசேஷா என்றார். உடனே ஆதிசேஷன் ஆவல் மிக, பகவானே, யானும் அவ் அற்புத ஈசன் நடனத்தை கண்டுய்ய விரும்புகிறேன் என மகாவிஷ்ணுவிடம் வேண்டினார். மகாவிஷ்ணு, ஆதிசேஷா, நீ பூலோகத்தில் பதஞ்சலியாக அவதரித்து ஈசனின் ஆனந்த நடனத்தை கண்டுகளிப்பாயாக என ஆதிசேஷனுக்கு வரமளித்தார். பதஞ்சலியாக பூலோகத்தில் அவதரித்த ஆதிசேஷன் சிவனை நினைந்து தவமியற்ற தில்லை என்னும் சிதம்பரமே ஏற்ற இடம் என தில்லையில் தவமிருந்தார். வியாக்கிரபாத முனிவருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் நடராஜ பெருமான் தில்லை என்னும் சிதம்பரத்தில் ஆனந்த திருநடனம் காட்சி கொடுத்து கொடுத்து அருளினார். தில்லை நடராஜ பெருமானின் திருநடனம் இறைவனின் ஐந்தொழிலான படைத்தல் என்னும் சிருஷ்டியை நடராஜ பெருமானின் பின் வலது கரத்திலுள்ள உடுக்கை குறிக்கிறது. இதை விஞ்ஞானிகள் பிக் பேங் தியரி என குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவதாக காத்தல் தொழிலை நம்மை ஆசீர்வதிக்கும் வலதுகரம் குறிக்கின்றது.
மூன்றாவதாக அழித்தல் என்னும் சம்ஹாரத் தொழிலை நடராஜ பெருமானின் இடது பின் கரத்திலுள்ள அக்னி, அதாவது தீ குறிக்கிறது. நான்காவதாக அருளல் என்னும் ரட்சித்தல் என்றும் நடராஜ பெருமானின் தூக்கிய இடதுபாதம், அதாவது குஞ்சிதபாதம் அறிவிக்கிறது. ஐந்தாவதாக மறைத்தல் என்பது முயலகனின் மேல் ஊன்றியுள்ள வலது பாதம் குறிக்கிறது. இவ்வாறு அண்ட சராசர இயக்கத்தையும் தம்முள் கொண்ட நடராஜ பெருமானிற்கு ஆனி உத்திரத்தன்று அதிகாலை நான்கு மணிக்கு திருமஞ்சனம், அதாவது மகா அபிஷேகம் நடத்தப்படுகிறது. பின்னர் ஆனந்த தாண்டவ தரிசனம் அளிக்கப்படுகிறது. நடராஜருக்கு நடைபெறும் ஆனி உத்திர திருமஞ்சனத்தை தரிசிப்பதால் பெண்கள் தீர்க்க சுமங்கலிகளாகவும், கணவன் மனைவியிடையே சுகமான வாழ்வும், கன்னி பெண்களுக்கு நல்ல முறையில் திருமணமும், ஆண்களுக்கு உடல் பலமும் வளமும் மன வளமும் அதிகரிக்கும் மற்றும் கலைகளில் நல்ல தேர்ச்சியும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். நடராஜ பெருமானின் ஆனி திருமஞ்சனத்தை மனம் கனிய தரிசித்து காம, குரோத, லோப, மோக, மத மாச்சரியங்களை விடுத்து ஏழை எளியோருக்கு நம்மால் இயன்றவரை தானம் அளித்து நாமும் நமது சந்ததியினரும் நல்வாழ்வு பெறுவோமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.